வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, ஆண் குழந்தை அதிகமா பெண் குழந்தை அதிகமா அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தா தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக இரு தெரியுங்க. அவங்களுக்கு பாருங்கள், எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் அவங்க ஜாதகருக்கு ஆண் குழந்தை மட்டும்தான் பெண் குழந்தை மட்டும்தான் அமையும் அப்படின்னு நான் இந்த பதிவில் சொல்கிறேங்க. இப்போது ஆண் குழந்தைக்கு அப்படின்னா கிரக நிலைகள் நிறைய கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த மாதிரி கிரக அமைப்பெல்லாம் இருக்கிறவங்களுக்கு ஆண் குழந்தை மட்டும்தான் அப்படின்னு அதில் ஒன்று சிலன்னு நான் இப்போ சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி பெண் குழந்தை மட்டும்தான் அப்படின்னு நிறைய கிரக அமைப்பு நம்ம மூல நூல்களில் உண்டுங்க. அது ஒன்று சிலர் ஒரு சிலரை நான் இங்கே சொல்கிறேன், சரிங்களா? இப்போ ஆண் குழந்தை மட்டும்தான் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரக அமைப்பும் இருக்குது இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி ஆண் கிரகமாக அமைந்து அந்த லக்னத்துக்கு மறையாமல் போய் உக்காந்து அந்த கிரகத்தை குரு பார்க்கும் அமைப்பு இருக்கும் அமைப்பில் அவங்களுக்கு ஆண் குழந்தை மட்டும்தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுங்க. அதாவது என்னென்னா, லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், அந்த ஸ்தானாதிபதி ஆண் கிரகமாக அமைந்து அந்த லக்னத்துக்கு மறையாமல் கேந்திரத்திலேயோ திருகோணத்திலேயோ ஏதோ ஒரு இடத்துல பலமாக உக்காந்திருந்து அந்த கிரகத்தை ஐந்தாம் இடத்து அதிபதியை குரு பார்க்குது அப்படின்னா இந்த கிரக அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை மட்டும்தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? ஐந்தாம் இடத்தை அதிபதி பார்க்கலனாலும் சரிங்க, ஐந்தாம் இடத்தை குரு பார்த்தாலும், இப்போ குரு வந்து ஐந்தாம் அதிபதி பார்க்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இப்போ ஐந்தாம் அதிபதி பார்க்கக்கூடிய அமைப்பில் இல்லை அப்படின்னாலும் ஐந்தாம் இடத்தை பார்த்தாலும் சரிங்க, குரு பகவான் இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஆண் குழந்தை மட்டும்தான் அப்படின்னு நம்ம மூல நூல்களில் உண்டுங்க. இது ஒரு ஒரு அமைப்பு, சரிங்களா? இல்லை நிறைய இருக்குது, சரிங்களா? அது வரும் காலங்களில் நான் ஒவ்வொரு பதிவாக போடுறேன், சரிங்களா? இப்போ வந்து பெண் குழந்தை மட்டும்தான் அப்படின்னா அது எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்னா, ஐந்தாம் இடம் வந்து திர சிரராசியாக அமைந்து அந்த ஐந்தாம் இடத்தை நீச்ச கிரகம் ஏதாவது ஏதாவது ஒன்று அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அல்லது ஐந்தாம் அதிபதியை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெண் குழந்தை மட்டும்தான் அப்படின்னு நம்ம மூல நூல்களில் உண்டுங்க. இந்த மாதிரி கிரக அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் ஆண் குழந்தையும் பெண் குழந்தையாக அமைப்பு மட்டும் இருக்கும் அப்படின்னு ஒரு சில அமைப்பை நான் இப்போ சொல்லியிருக்கேன். இன்னும் நிறையா இருக்குது, நான் வரும் காலங்களில் ஒன்று நான் சொல்கிறேன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு லக்னத்தை வச்சு கூட சொல்கிறேன். இந்த இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் ஆண் குழந்தை இருக்கும் அப்படின்னு என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த ஜாதக அமைப்பு இது, இந்த கிரக அமைப்பு, சரிங்களா? இது வந்து ஆண் குழந்தை மட்டும்தான் அவங்களுக்கு, பெண் வாரிசு இல்லை, பெண் குழந்தைகள் இல்லை, ஆண் குழந்தைகள் மட்டும்தான். அவங்களுக்கு எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு மிதுன லக்னமாக அமைந்து ஐந்தாம் இடம் வந்து துலா ராசி, ஆண் ராசி இல்லைங்களா? அந்த துலா ராசி அதிபதியான சுக்கிர பகவான் அந்த லக்னத்துக்கு மறையாமல் லக்னத்திலே ஆண் ராசியிலேயே போய் உக்காந்து அவரோட சூரியன் புதன் இந்த மாதிரி கிரகங்கள் அமைந்து ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி கிரக அமைப்பு அவங்களுக்கு இருந்து அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை மட்டும்தாங்க இந்த மாதிரி அமைப்பில் இருக்குங்க. அவங்களுக்கு பாருங்கள், அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு எந்த மாதிரி திசை நடக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்துச்சுன்னா சூரிய திசையோ சுக்கிர திசையோ அல்லது புதனுடைய திசையோ இந்த மாதிரி அமைப்பில் திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தொடர்ச்சியாக அடுத்தடுத்து பிறக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் ஆண் வாரிசாக மட்டும்தான் இருக்குமே தவிர பெண் குழந்தைகள் இருக்காதுங்க. இந்த மாதிரி கிரக அமைப்பு இது உதாரண ஜாதகத்தை சொ வச்சு நான் சொன்னேன், சரிங்களா? இந்த மாதிரி ஐந்தாம் இடத்த அதிபதி ஆண் இடமாக ஆண் ராசியாக வந்து அந்த கிரகம் போய் லக்னத்துக்கு மறையாமல் பலம் பெற்று நின்றிருந்தாலே அந்த ஐந்தாம் இடத்தையோ ஐந்தாம் அதிபதியோ குரு பார்த்தாலே அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசை இது சம்மந்தப்பட்ட திசையை அடுத்தடுத்து அந்த திருமண காலகட்டங்களில் பித்திர பாக்கியம் எதிர்பார்க்குறாங்களோ அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்து திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஆண் பிள்ளைகளாகவே பிறக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு உண்டுங்க. இது என்னுடைய அனுபவத்தில் பார்த்த ஜாதக அமைப்பு, சரிங்களா? இந்த மாதிரி கிரக அமைப்பு தான் ஆண் குழந்தையாக பிறக்கக்கூடிய அமைப்பு. இப்போ பெண் குழந்தைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், அது ஒரு சின்ன அமைப்பு தான். பெண் குழந்தைக்கு பிறக்கக்கூடிய அமைப்பு இன்னும் சில அமைப்பெல்லாம் உண்டு, மூல நூல்களில் உண்டு. அதை நான் இன்னும் வரும் காலங்களில் நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், சரிங்களா? இந்த கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தான் ஆண் குழந்தை அதிகமாக பெண் குழந்தை அதிகமாக அப்படின்னு இந்த கிரக அமைப்பு பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடுங்க, ஆண் குழந்தையாக இருக்குமா பெண் குழந்தையாக இருக்குமா அப்படின்னு, சரிங்களா? நன்றி, வணக்கம்.